பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலம் கர்ப்பிணிகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கர்ப்பிணிகள் பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலம் இரத்த சோகை ஏற்படுவது தடுக்கப்படுவதோடு ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும் என்று மகப்பேறு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள கெட்ட கொழுப்பினை குறைத்து நல்ல கொழுப்பினை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவது தடுக்கப்படுகிறது. பீட்ரூட்டில் உள்ள போலிக் அமிலம் கர்ப்பிணிகளுக்கு ஏற்றது. கருவில் வளரும் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு அவசியமானது. கர்ப்பிணிகள் பீட்ரூட் ஜூஸ் சாப்பிடுவதன் மூலம் குழந்தையின் முதுகெலும்பு நன்றாக வளர்ச்சியடையும். குழந்தைக்கு நரம்பு தொடர்பான நோய்கள் ஏற்படுவது தடுக்கப்படும். கர்ப்ப காலத்தில் ஹீமோகுளோபின் பற்றாக்குறை ஏற்படுவது இயல்பு. இதனால் இரத்த சோகை ஏற்பட்டு பிரசவ காலத்தில் சிக்கலாகிவிடும். இதனை தடுக்க கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கும் உணவில் பீட்ரூட் அதிகம் சேர்த்து கொடுக்க வேண்டும். இது உற்சாகத்தையும் அதிகரிக்கும். மேலும் இது மனதிற்கு உற்சாகம் தரும் காய்கறி. மன அழுத்தம் ஏற்படுவது போலவோ அல்லது சற்று சோம்பலாகவோ இருப்பதாக உணர்ந்தால் பீட்ரூட் ஜூஸ் சாப்பிடலாம். இதில் உள்ள பீட்டா கரோட்டின் கண்களை பாதுகாக்கும். குழந்தைகளுக்கு கண் நோய் ஏற்படாமல் தடுக்கும். கர்ப்பிணிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எனவே கர்ப்பிணிகளுக்கு சாலட், ஜூஸ், சூப் போன்றவைகளை செய்து கொடுக்கலாம்.